ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். அஹ் இன்னைக்கு முக்கியமான வீடியோ ஒன்று, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருன்னு கேட்டால் நம்ம அஹ், ஸ்ரீலங்கா youtuber sk Krishna அவரை பற்றி தான். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா எஸ்கேவை பற்றி தான். எஸ்கேவை பற்றி நிறைய வீடியோ நாங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அவரை பார்க்குறோம். இவ்வளோ காலம் பார்த்ததுலேருந்து எல்லாமே அவர் நல்லா தான் வீடியோ செஞ்சிட்ருக்காரு. இப்போ எல்லாமே அவர் வந்து திருடேன், கள்ளேன், பொய் சொல்கிறாரு, வெளிநாட்டு காசில் வாழ்கிறாரு அப்படின்னு தான் நிறைய பேர் அவரை பற்றின வீடியோ போட்டுட்ருக்கீங்க. ஒரு காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும், அதே மாதிரி தான் sk Krishnaவுக்கும். அவர் வந்து ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னுக்கு அவர் ஒரு வருஷத்துக்கு அதுக்கு முன்னுக்கு ஒரு ஒரு வருஷமாக அவர் வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோலாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் பார்த்தோம். ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்ட ஃபேமிலி, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே எங்களுக்கும் தெரியும். நிறைய வீடியோக்கள் வந்து போடுறீங்க. அவரை அவர் கள்ளேன், திருடேன், பொய் சொல்கிறாரு, வெளிநாட்டு காசில் வாழ்கிறாரு அவங்க அப்படின்லாம் சொல்லி எல்லாமே சொல்கிறீங்க. ஆனால் எஸ்கே வந்து அப்படி இல்லை. எங்கள் நான் இவ்வளோ காலம் வீடியோ பார்க்குறேன், ஆனால் அவர் வந்து அப்படி இல்லை. அவர் வந்து வெளி எவ்வளவோ மக்களுக்கு உதவி செய்கிறாரு. ஒரு சாப்பாட்டுக்கு இல்லாதவங்களுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, உடுப்பு துணிமணி வாங்கி கொடுக்குறாரு, எவ்வளவோ நல்லது செய்கிறாரு. அவர் வந்து வெளிநாட்டு காசில் தான் எல்லாமே செய்கிறாரு. இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு டேலண்ட்டு இப்போ நாங்களும் ஒரு யூடியூப் செய்கிறோம். ஆனால் அந்த டே அதனால் அவரை பற்றி தேவையில்லாமல் செய்யாதீங்க. அவரை பற்றி தேவையில்லாமல் நீங்கள் கதைக்கிறீங்க, தேவையில்லாமல் அவரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவரை வந்து கெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் இன்னும் வளர்ந்துட்டு தான் போவார். அதனால் அவரை தேவையில்லாமல் பேசாதீங்க. நாங்களும் அவர்கிட்ட வீடியோ நிறையவே இப்போ பார்க்குறோம். அவர் அந்த கூரை மேலே ஏறி வீடியோ போட்டார்ல, அதில் எல்லாமே நாங்களும் பார்த்துருக்கோம். அவங்க எவ்வளோ கஷ்டம், ஒரு மைக் வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இப்போ அந்த மாதிரியெல்லாம் இருந்து இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் சந்தோஷப்படணும். யாரும் அதை பார்த்து பொறாமைப்படாதீங்க. அவரை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க. அவரை பற்றி நிறைய சேனலில் இப்போ நான் நான் பார்த்துருக்கேன். கள்ளே, திருடே, வெளிநாட்டு காசில் வாழ்கிறான், டிக்டாக் எடுத்துட்டாவே அவர்கிட்ட வீடியோ தான் போடுறீங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் அப்படித்தான். அதனால் அவரை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க. முடிஞ்சளவு நீங்களும் வளர்ந்தா அடுத்தவங்களையும் வளர விடுங்க. அதுதான் நமக்கு வந்து நல்லோம். இந்த மனசில் வந்து என்றைக்கும் சுத்தமாக இருப்போம். மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசக்கூடாது. அடுத்தவங்களுக்கும் மனசு இருக்குது, அதுக்கும் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் அடுத்தவங்கள பற்றி பேச மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னைக்கு இவரை பற்றின வீடியோ தான். ஆனால் இப்போ நினைப்பீங்க அவர் காசை வாங்கிட்டு பேசுகிறாங்களோ அப்படின்னா இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு மனசில் கவலை, ஒரு ஆதங்கம், அதனால நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா அதனால எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க. அவர் வந்து ரொம்ப நல்லவர். எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவர். ஏன்னு கேட்டால் ஒரு பத்து லட்ச ரூபா யூடியூப் சம்பளத்தை வாங்கி யாராச்சும் அப்படியே கொண்டு போயிட்டு ஆளுங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அந்த பொடியனும் இன்னும் அவருக்கு எவ்வளோ வாழ்க்கை இருக்குது. அவர் ஒன்றும் படிக்காம எல்லாம் இல்லையே, அவர் நல்லா படிச்சிருக்காரு. எங்கே போனாலும் அவருக்கு வேலை கிடைக்கும். அதனால் எஸ்கே திருடன், எஸ்கே கள்ளன், எஸ்கே வந்து வெளிநாட்டு காசில் வாழ்கிறாரு அப்படின்லாம் யாருமே சொல்லாதீங்க. அந்த காசு கொடுக்க விருப்பமானவங்க கொடுத்துருங்க, கொடுக்க விருப்பமானவங்க தட்டி விட்டு போய்க்கிட்டே இருங்க. அவர் உங்கள் காசை எடுத்துட்டார் அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவர்னால எவ்வளோ மக்கள் வந்து வாழ்கிறாங்க. யாராலையும் ஒன்று இங்கே ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அப்படியாப்பட்ட ஒரு உதவி செய்கிறது அப்படின்னா நம்ம எஸ்கே கிருஷ்ணாவும் அனுசன் மட்டும்தான் அப்படி செய்கிறாங்க. அவங்கள அந்த ஒருத்தர் வந்து வள வளர்ந்து வாராங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களோட வளர்ச்சி வந்து தாங்க இயலாதவங்க தான் அப்படிலாம் பேசுகிறீங்க. இதுக்கு நீங்கள் பேட் கமெண்ட் அடித்தாலும் பரவாயில்ல. அதனால் எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி பேசாதீங்க. ஒருத்தர் வளர்ந்து வராங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து இன்னும் சப்போர்ட் கொடுங்க, நல்லா இருக்கணும். அவங்க நிறைய நகை போட்டிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணார், அப்படி வெளிநாட்டு காசெல்லாம் அடிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லி யாருமே சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டால் அவருக்கு வந்து யூடியூப் வருமானம் வந்து ரெண்டு சேனல் வச்சுருக்காரு. அந்த ரெண்டு சேனலில் வர்ற வருமானத்தில் தான் கவிதாஸுக்கு சம்பளம் கொடுக்கணும், அங்கிட்டு அக்கினிக்கு சம்பளம் கொடுக்கணும், இனி இவருட்டு இதையும் பார்த்துக்கணும். அவங்க எல்லாமே செய்கிற ஒரு செயின் எடுத்தாலுமே அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. திருடனுங்க அப்படி செய்வாங்களா? நீங்களே சொல்லுங்கள். பார்வையாளர் உங்ககிட்டயே நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருத்தன் திருடுறான் அப்படின்னு சொன்னால் ஆளுங்க முன்னுக்கு சோசியல் மீடியாவில் வீடியோ அந்த டேலண்ட் யாருக்கும் இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன்னு கேட்டால் ஒருத்தரை நம்பி காசு கொடுக்குறவங்களும் யோசிப்பாங்க, அதை கொண்டு போயிட்டு கணக்கான ஒரு இதில் கொண்டு போயிட்டு சேர்ப்பாங்களா அப்படின்னு சொல்லியெல்லாம் யோசித்து தான் காசு கொடுப்பாங்க. யாரையுமே நம்பி காசு கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தன் முன்னேறினா அவரை விட்டுருங்க. சும்மா அவரை பற்றி அவர் கல்லை கொள்ளடிச்சிட்டாரு, அவர் அதை பண்ணிட்டாரு, அவர் வீடு கட்டிட்டாரு, அவர் நிறைய நகை வாங்கி போட்டிருக்காரு அப்படின்லாம் தயவு செஞ்சு யாரையுமே சொல்லாதீங்க. ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். இப்போ நாங்களாம் கஷ்டப்பட்டவங்கனால அவரை பற்றி யாரும் சொன்னால் எங்களுக்கு சரியான கோவம் வருது. ஏன்னு கேட்டால் நாங்கள் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம், நிறைய காசெல்லாம் அவரை நம்பி தான் அனுப்புனீங்க.
ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட வேலையை கணக்காக ஒரு வீடியோ எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாலு சொல்லிடுவார், உங்களுக்கு இனிமேல் உதவி செய்யாதீங்க, இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து எல்லா உதவி செஞ்சு முடிச்சிட்டோம், இதுக்கு மேலே உதவி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லிடுறாரு. அப்போ இந்த டெய்லி பார்க்குறவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அவருக்கு ஏன் காசு போடுறீங்க, அவர் காசு போட மாட்டாங்க. அந்த சும்மா கிடக்குற அந்த சில்லறைங்க இருக்காங்க, அவங்க தான் அந்த மாதிரி தேவையில்லாமல் ஒருத்தரை பற்றி அந்த கண்டென்ட்காக யூஸ் பண்ணிக்கிட்டு அவரை பற்றி தேவையில்லாமல் போடுறது. அதனால அவரை பற்றி பேசாதீங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டால், அவர் வந்து வெளிநாட்டு காசை வந்து கணக்கான வழியில் கொண்டு போயிட்டு சேர்க்குறாரு. நாங்களும் எந்த நாளும் வீடியோ பார்க்குறோம். இந்த சேர்த்துட்டு அவருக்கு வந்து யூடியூப்பில் வர்ற வருமானத்தை வச்சு தான் அவர் வந்து இருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம சொந்த சல்லியை கொடுத்து யாருக்குமே ஒரு உதவி செய்ய மாட்டோம். செய்வோம், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஒன்றா ஒரு ஐம்பதாயிரம் உதவி செய்வோம். மற்றபடி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படியெல்லாம் உதவி செய்ய மாட்டோம். இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா உதவி வேணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா யூடியூப்லேருந்து வருமானம் வருதுன்னு சொன்னால் அந்த சல்லியை கொண்டு அப்படியே கொடுத்து போட்டு. அதனால் அவரை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க. ஏன்னா நாங்களாம் அவர்கிட்ட வீடியோ பார்த்துருக்கோம். ஒரு வீடியோ அவர் பண்ணதை நினச்சி நாங்களாம் அப்படி அழுதுருக்கோம். அவர் அழுகுறாரு வீடியோவில் வந்து ஒரு மனுஷனுக்கு உள்ளுக்கு உள்ளதை வெளியே வரும். அதே மாதிரி அவர் கதைச்சா நிறைய அழுகுவார். அந்த நேரம் நாங்களும் அழுதுருக்கோம். அந்த மாதிரி சீன்லாம் நடந்திருக்கு. ஒரு மனுஷன் வந்து உண்மையானவங்க இருந்தால் தான் அவங்க கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். பொய்க்கு அழுகுறவங்களும் உண்மைக்கு அழுகுறவங்களும் வித்தியாசம் இருக்குது. அதனால எஸ்கேவை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க. இப்போ ஒரே ஒருத்தவங்க கொஞ்சம் பேர் வருவீங்க, உங்களுக்கு காசு கொடுத்தாரா அதனால நீங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி வருவீங்க. நிச்சயமாக இல்லை. அவர் எங்கே இருக்காருன்னே தெரில, யாழ்ப்பாணத்தில் இருக்காருன்னு தெரியும். அவர்கிட்ட வீடியோ பார்த்துருக்கோம். அவர்கிட்ட ஒரு என்ன சொல்ல, அவர் மேலே ஒரு பற்றுனால நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். அதனால் இந்த வீடியோ பார்த்து யாரும் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. வேற ஒன்றும் இல்லை. அதனால் ஒரு மனுஷன் வளர்றாருன்னா அவரை வளர்த்து விட பாருங்கள். அவரை தேவையில்லாமல் சொல்லி அந்த நாலு பேர் முன்னுக்கே கேவலப்படுத்தி அப்படிலாம் பண்ணாதீங்க. எங்கள் மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு விளங்கும், தெரியாதவங்க அவரை தப்பாக தான் நினைப்பீங்க. அதனால தப்பாக நினைக்கிறவங்க நினச்சிக்கிட்டே போங்க. சரியாக நல்ல ஒரு நல்ல எண்ணத்தில் நினைக்கிறவங்க அவர்கிட்ட வீடியோ பார்த்தா அவருக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.